அகநானூற்று பாடல் ஒன்றில் மருதன் இளநாகனார் திருப்பரங்குன்றத்தை முருகன் குன்றம் என்று பாடுகிறார். அதாவது அப்போது என்று எந்த விதமான கட்டுமான கோயிலும் நிச்சயமாக இருந்திருக்காது. தமிழ்நாட்டில் கோயில்கள் உருவானதே 6ஆம் நூற்றாண்டில் தான். எனவே இந்த முருகன் குன்றம் என்பது குறிஞ்சி நில கடவுளாக ஒரு வேட்டுவ சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவனை முருகன் என்ற பெயரிட்டு ஆதி தமிழ் குடிகள் வணங்கியிருக்கிறார்கள். அதே சமகாலத்திலே ஐயா சொன்னது போல மலையினுடைய மேற்கு பகுதியில் 2300 வருடங்களுக்கு முன்பாகவே எதை நாம் சங்ககாலம் என்று சொல்லுகிறோமே அதே சங்க காலத்தில் சமண துறவிகள் வாழ்ந்தார்கள் என்பதற்காகவும் அவர்களுக்கு பலர் கற்படுக்கைகள் செய்து கொடுத்தார்கள் என்றும் 2300 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இருக்கின்றன. எனவே எப்போது முருகன் குன்றம் என்று பேசப்பட்டதோ அப்போதே இது சமணர்கள் வாழுகின்ற ஒரு குன்றமாகவும் இருந்தது. ஏனென்றால் இப்போது சமணர்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைந்தவர்களாக, குறைந்தபட்சம் ஒருவர் கூட மதுரையிலே வாழாத காரணத்தால் அவர்களுக்காக என்னை போன்றவர்கள் தான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். எனவே இந்த இரண்டு குன்றங்கள் இருந்த காலத்தில் கிபி 770 தான் இந்த முருகன் குன்றத்திலே இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயில் 5 தெய்வத்திற்காக ஆனது. ஏனென்றால் அந்த குடைவரை உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே 3 தேவார பாடலாசிரியர்கள் அந்த குன்றத்திற்கு வந்து அதை திருப்பரங்குன்றம் உடைய நாயனார் என்ற பெயரிலே சிவன் கோயிலாகத்தான், சிவன் குன்றமாகத்தான், பரன்குன்று என்ற பெயரிலே சிவன் குன்றமாக பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலுக்கு ஏற்பதான் கிபி 773 பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் காலத்தில் பானா வடிவிலே அந்த கோயில் உருவாக்கப்பட்டது. அதாவது 8ஆம் நூற்றாண்டில் தான் இன்றைய கோயில் உருவாக்கப்பட்டது. அதுவரை கோயில் என்ற அமைப்பு என்பது எதுவும் இல்லை. இந்த கோயிலே கூட கிழக்கு பார்த்து ஒரு அறை, அது சிவபெருமானுக்கும், மேற்கு பார்த்த ஒரு அறை, அது திருமாலுக்கு, இடையிலே உள்ள 3 உள்ளறைகள் ஒன்று விநாயகருக்கும் துர்க்கைக்கும் முருகனுக்குமாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. இதே சமகாலத்திலே இன்று வணங்கப்படாத கோயிலாக இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய ஜேஷ்டை என்ற ஒன்றும் துர்க்கை என்ற ஒன்றும் அந்த குடைவரையை உருவாக்கிய சாமந்த பீமன் என்று சொல்லக்கூடிய மிலிட்டரி ஜெனரல், அதாவது தளபதி, அவனுடைய மனைவி நக்கன் கொற்றியாலே இந்த 2 பெண் தெய்வங்களுக்கும் உருவாக்கப்பட்டது. எனவே இப்படியாக 7 தெய்வங்களை உள்ளடக்கிய கோயிலாக 8ஆம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்டது இது. இதற்கு அடுத்த ஒரு நூறாண்டுகளில் இதே மலையில் கீழேயும் மேலேயும் இன்று பழனி ஆண்டவர் மலை என்று ஒரு கோயில் என்று ஒரு சிறு கோயில் இருக்கிறது. அதை ஒட்டித்தான் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய பாதை இருக்கிறது. அந்த பழனி ஆண்டவர் கோயிலுக்கு பின்னால் உள்ள பாறை சரிவிலே 2 சமண சிற்பங்கள் இருக்கின்றன. அதை செய்து கொடுத்தவர்கள் யார் என்று வட்டெழுத்திலே கல்வெட்டும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காலத்தை நாங்கள் 10ஆம் நூற்றாண்டு, அதாவது இன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று சொல்கிறோம். அதே போல் காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறது அல்லவா, அந்த ஆலயம் தோன்றுவதற்கு முன்பாகவே அங்கே ஒரு இயற்கையான சுனை இருந்தது. அந்த சுனையின் மேலே ஒரு 20 அடி உயரத்திலே 2 சமண துறவிகளுக்கான சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே 10ஆம் நூற்றாண்டிலும் கூட எப்படி சைவ கோயில் உருவாகி இருந்ததோ அதே நேரத்தில் சமணமும் அங்கே உருவாகி இருந்தது, வணங்கப்பட்டு வந்த தெய்வங்கள் இருந்தன என்பதை பார்க்கிறோம். அதே சமகாலத்தில் இந்த முருகன் கோயில் என்ற 8ஆம் நூற்றாண்டில் எப்போது உருவாக்கப்பட்டதோ அதே காலத்திலே மலையினுடைய தென்பகுதியிலே ஒரு குடைவரை கோயில் சமண தெய்வத்திற்காக உருவாக்கப்பட்டது. இன்று அதனை மாற்றி சிவன் கோயிலாக்கி அர்த்தநாரீஸ்வரர் என்ற சிலையை வைத்து உமையாண்டார் கோயில் என்று அதை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு கல்வெட்டு, தமிழ் கல்வெட்டு, கிபி 1222ஆம் ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டு இருக்கிறது. முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் பிரசன்ன தேவர் என்ற சைவ துறவியின் வேண்டுகோளின்படி இந்த கோயில் சிவன் கோயிலாக மாற்றி சுந்தரபாண்டிய ஈஸ்வரம் என்று பெயர் கொடுக்கப்பட்டது என்று அந்த கல்வெட்டிலே சொல்லப்படுகிறது. அந்த கோயிலுக்காக இன்று வேடர் புளியங்குளம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய நிலங்கள் கொடையாக அளிக்கப்பட்டன என்பதை அந்த மிகப்பெரிய கல்வெட்டு சொல்கிறது. அந்த கல்வெட்டை வைத்து முதன் முதலாக ஆதிக்கம் செலுத்தியவர்கள், சமண கோயிலை அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் சைவர்கள் என்பது நமது கல்வெட்டின் மூலமாக அவர்கள் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிறார்கள். எனவே கேட்பதற்கு ஆள் இல்லாத ஒரு சிறிய சிறுபான்மை சமயமான சமண சமயத்தின் கோயிலையே கபளீகரம் செய்து கொண்டவர்கள் சைவர்கள் 13ஆம் நூற்றாண்டிலே. இதற்கு அடுத்த ஒரு 100 ஆண்டுகளிலே தான் நமது மதுரையில் சுல்தானியர் ஆட்சி தொடங்குகிறது. 13ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி கட்டத்திலே பாண்டிய நாட்டில் யார் அரசாட்சி வருவது என்ற ஒரு அண்ணன் தம்பிகளுக்குடைய ஒரு போராட்டம். சுந்தரபாண்டியன் தான் பட்டத்தரசிக்கு பிறந்த நேரடியான வாரிசு. வீரபாண்டியன் என்பவன் வைப்பாட்டிக்கு பிறந்த பிள்ளை. ஆனால் அரசன் குலசேகரனோ வைப்பாட்டிக்கு பிறந்த பிள்ளைக்கு பிறந்த பிள்ளைக்கு அந்த பட்டத்தை கொடுக்கிறான். எனவே அவனிடமிருந்து நாட்டை பிடுங்க வேண்டும் என்பதற்காக 1311இலே மாலிக்காபூரை அழைத்து படையெடுப்பை ஏற்படுத்தினான் சுந்தரபாண்டியன். அதற்கு பின்புதான் இங்கே மதுரை சுல்தான்களுடைய ஆட்சி ஒரு 40 ஆண்டு காலம் நடந்தது. அதில் 10 அரசர்கள் ஆண்டார்கள். அதில் கடைசியாக இருந்தவர் சிக்கந்தர் ஷா. அவர் அங்கே உயிர் விட்ட இடத்திலே அப்போதே அல்லது அதற்கு சற்று 100 ஆண்டுகளுக்கு பிறகோ அங்கே ஒரு தர்கா கட்டப்பட்டது. எனவே இன்றைய நிலையில் நாம் சுதந்திரத்திற்கு பிறகு வந்த ஐயா சொன்ன சட்டத்தின்படியும் தொல்லியல் சட்டத்தின்படியும் அந்த மலைக்கு சுற்றி ஒரு 300 மீட்டர் அளவிற்கு வேறு யாரும் எந்த விதமான ஆக்கிரமிப்பும் செய்ய முடியாது. இருப்பதை இருப்பதாகவே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது மத்திய அரசின் தொல்லியல் துறை சட்டம். அதை நாம் எல்லோரும் பின்பற்றினாலே இன்றைய குழப்பங்களுக்கு தீர்வாக அமையும்.
தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் ஐயா அவர்களும் மிக தெளிவாக திருப்பரங்குன்றம் மலையிலே பள்ளிவாசலுக்குரிய பகுதி எது, அதன் வரலாற்று பின்னணி என்ன, எந்தெந்த காலத்தில் எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி சமணத்தை சைவம் ஆக்கிரமித்தது, தொடர்ச்சியாக என்ன மாறுதல் நடந்திருக்கிறது, இந்த எல்லா விஷயங்களும் ஆதாரபூர்வமாக இங்கே விளக்கினார்கள். அப்படி விளக்கப்பட்ட பின்பும் இன்னைக்கு தேதி வரை அரசாங்கத்துக்கு இந்த விவரங்கள்லாம் தெரியும். ஆனால் ஆடு கோழி வெட்டுவதற்கு ஏன் இன்னைக்கு வரை மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுக்கிறாங்கன்றது தெரியலை. உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியரின் அறிக்கையை பெற்று பல நூறு ஆண்டுகளாக ஆடு கோழி வெட்டி பலியிடுவது சிக்கந்தர் தர்காவில் வழக்கமாக இருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு. அது தீர்ப்பாக பதிவாகி இருக்கிறது. நீதிமன்றத்தில் சொல்லிட்டு நடைமுறையில் மாவட்ட ஆட்சியரும் போலீஸும் இங்கேயே அனுமதிக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு நண்பர் குரல் செய்தி அனுப்பியிருக்காரு. அதாவது அவர் தர்கா பகுதிக்கு போகிறாரு வழிபாட்டுக்கு, நான்வெஜ் சாப்பாடு கொண்டு போகிறாரு. நான்வெஜ் சாப்பாடு கொண்டு போகிறவரை போலீஸ் மறிக்கிறாங்க. மறித்து அதை தோண்டி பார்த்து நான்வெஜ் சாப்பாடு கொண்டு போகக்கூடாதுன்னு கொண்டு செய்கிறாங்க. நீங்கள் முருகன் கோயில் வழிபாட்டில் எல்லா மதத்தையும் சமமாக நடத்தினா தான் அரசியல் சட்டம். ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாருக்கும் பொதுவானதானே, அரசியல் சட்டப்படி தானே செயல்படணும். தீர்ப்பு தெளிவாக இருக்குது, நடைமுறை தெளிவாக இருக்குது, கோர்ட்லேயே ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க, ஆனால் ஏன் அனுமதிக்க மாட்டீங்க? அப்போ ஏன் ஒரு சார்பாக நடந்துக்கிறீங்க? 144ல் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. ஆனால் டைஃபியை சேர்ந்த சிபிஎம்ஐ சேர்ந்த தாமுஏசாகாவை சேர்ந்த தோழர்கள் அங்கே போய் துண்டறிக்கை கொடுக்குறாங்க. துண்டறிக்கை கொடுக்குற ஒரு ஜனநாயக உரிமை, அரசியல் சட்டப்படி அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை காவல்துறை எப்படி தடுக்க முடியும்?
அதே போல் இங்கே வேறு பகுதியில் மதுரையில் வந்து ஊர்வலத்துக்கு கேட்குறாங்க, அதையும் வந்து காவல்துறை அனுமதி மறுக்கிறது. இன்று மக்கள் அதிகாரம் தோழர்கள், ம.க.க தோழர்களாக துண்டறிக்கை கொடுக்குறாங்க, அதையும் போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சரி? இப்போ பிரச்சனை என்னென்னா, கோயம்புத்தூரை போல மதுரையை மாற்றுறாங்களான்னு சந்தேகமாக இருக்குது. பாபர் மசூதியை போல அந்த பகுதியை சர்ச்சைக்குரிய இடமா மாற்றுறாங்களா அப்படின்னு தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே வருது. நீங்கள் மலைக்கு போனால், தர்காவுக்கு போனால் ஆதார் கார்டு கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறீங்க? அடையாள அட்டை கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க? எதுக்கு பேரிகேட் போடுறீங்க? முருகன் கோயில் போகிறவங்களை எதுவும் கேட்குறது இல்லை, ஆனால் தர்காவுக்கு போனால் தீவிரவாதியா, எதுக்கு அதெல்லாம் கேட்குறீங்க? எல்லா மக்களும் தான் நாங்கள் போகிறாங்க, யார் போனாலும் விடன்றதா. அப்போ மாவட்ட நிர்வாகம் தொடர்ச்சியாக ஒரு சார்பாக செயல்படுகிறது. மொத மொத இதை தடுத்தது போலீஸு. டிசம்பர் 25ஆம் தேதி ஆடு கோழி வெட்டுவதை தடுத்தது போலீஸு, RSS இல்லை. அதற்கு பிறகு 31ஆம் தேதி இதில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை தான் முத முறை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன ரோல் இருக்குதுல்ல தீர்ப்பில் இவங்களுக்குன்னு சொன்னபோது, தீர்ப்பு பள்ளிவாசல் பகுதிக்கு இந்த இடம்னு சொன்னபோது அந்த இடத்துல என்ன செய்யறது அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இன்னைக்கு தேதியை பொறுத்தவரை இந்திய அரசியல் சட்டப்படி ஆர்டிகல் 26 படி தர்கா வழிபாடு செய்பவர்கள் தனி ரிலீஜியஸ் டினாமினேஷன். இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் அதை ஏற்றுக்கறல, இந்துக்கள் எனப்படுவோர் அதை ஏற்றுக்கறல. இவங்க தனி, இந்துக்கள் கொஞ்சம் பேர், இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் என்று தனி ரிலீஜியஸ் டினாமினேஷனாக இருக்கிறாங்க. ஆர்டிகல் 26 படி வந்து அவர்கள் அந்த மத வழிபாட்டு தலங்களை அந்த டினாமினேஷன் வந்து எப்படி வேண்டுமானாலும் அங்கே வந்து அவங்க நிர்வகிக்கலாம். அதை அரசியல் சட்டம் உறுதி செய்கிறது. தீர்ப்பும் சொல்லியாச்சு, அரசியல் சட்ட உரிமையை சொல்லியாச்சு. உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 1984 சிரூர் மத்து கேஸில் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, மத வழிபாட்டு உரிமை என்பது அதை சடங்குகளோடு தொடர்புடையது, ரிலீஜியஸ் டினாமினேஷன் அவங்க தான் அதை டிசைட் பண்ணணும், வெளியில் உள்ளவங்க சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. பாகுபடுத்தினால் சொல்லலாம், சபரிமலையை போல பாகுபடுத்தினால் மற்றவங்க தலையிடலாம். அப்படி இல்லாத போது யாரும் வந்து சொல்ல முடியாது. இப்போ இவர்கள் நோக்கம் வந்து திருப்பரங்குன்றத்தை வைத்து RSS, பாஜக, சங் பரிவார் அமைப்புகள் தமிழகம் முழுவதும் ஒரு பதட்டத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அதற்கு மாவட்ட நிர்வாகம் பல விதங்களை வந்து துணை போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நடக்குது, ஆனால் மற்றவங்களுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேன்றதான். இப்போ அவங்க தரப்பை சொல்லிட்டாங்க, மற்றவங்க தரப்பை கருத்துக்களை, மத நல்லிணக்க கருத்துக்களை மக்கள்கிட்ட போய் சொன்னால் போலீஸ் எதுக்குமே விட மாட்டுறாங்க. நாங்கள் அடுத்த மாதம் வந்து 9ஆம் தேதி மத நல்லிணக்க பேரணி மாநாடு வச்சுருக்கோம். அதுக்கே போலீஸ் வந்து எதுவுமே நடத்த வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதே இடத்துல ப்ரெஸ் மீட் நடத்தினோங்க தீர்ப்பை விளக்குறதுக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து போலீஸ் தடுக்குது. டெய்லி எல் முருகன் வராரு, கச்ராஜா வராரு, வேலூர் இப்ராஹிம் வராரு, அவங்க எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஆனால் மத நல்லிணக்கம், அரசியல் சட்ட கருத்துக்களை பேசுபவர்களை ஏன் தடுக்கிறீங்க?
எல்லாருக்கும் கருத்துரிமை உண்டு, அவங்க பேசுகிற போல எல்லாரும் பேசலாம். அதே சமயம் அவங்க வன்முறை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க. கோயிலுக்குள்ளே போய் கலவரம் பண்ணுறாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி கோயிலுக்குள்ளே போய் கலவரம் பண்ணாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க போலீஸு? யாரை ரிமாண்ட் பண்ணாங்க? வேற ஆள் பண்ணியிருந்தா விடுவாங்களா? கச்ராஜா சொல்கிறாரு, உயிர் தியாகம் செய்வோம், லட்சம் பேர் தியாகம் செஞ்சாலும் இதை அயோத்தியாக மாற்றுவோம், பாபர் மசூதி போல மாற்றுவோம்னு கச்ராவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஒரு இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவங்க இப்படி பேசியிருந்தா விடுவாங்களா? என்ஐயிலேருந்து கூப்பிட்டு என்ஐஏ வந்திருக்கு நேரம், அப்படி நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அப்போ மாவட்ட நிர்வாகம் பாரபட்சமாக நடக்கக்கூடாது. ஹெச்ஆர்என்சியும் போலீஸ் தான் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் அவங்க சொல்கிறாங்க, இந்த மசூதி தரப்புலேருந்து ஒரு போர்டு வச்சாங்க, அதான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு. அப்போ இல்லாத பிரச்சனையை ஊதி பெருக்கிறாங்க. மதுரையை பொறுத்தவரை, மதுரை மக்களை பொறுத்தவரை நாங்கள் வளர்ச்சியை விரும்புகிறோம். ஓப்பன் ஏஐ போல, டீப் சீக் போல இங்கே உள்ள இளைஞர்கள் எல்லாம் நல்லா நிறைய ஏஐ தொழில்நுட்பத்தில் மேம்பட்டு போகணும் அப்படின்னு இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மாட்டுத்தாவணி பக்கத்தில் டெக்னாலஜிக்கல் பார்க் உருவாக்கியிருக்கிறாங்க. அது போன்ற வளர்ச்சியை தான் நம்ம வரவேற்க முடியும். இங்கே வந்து கலவரத்தை தூண்டுறதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? எல்லா மக்களும் இங்கே ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. எல்லா விஷயமும் 100 வருஷத்துக்கு முன்னாடி செட்டில் ஆயிருச்சு. செட்டிலான ஒரு பிரச்சனையை அரசியல் சட்ட உரிமையை வந்து தொடர்ச்சியாக இன்னைக்குன்னு இல்லை, தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல் வந்து நடக்குது. இதை அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் இந்த சட்ட கருத்தரங்கு நோக்கம். மதுரை மக்களுக்கு உண்மையை தெளிய வைப்பதற்காக நீதிபதி அவர்களும் இங்கே தொல்லியல் அறிஞர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்தை யார் வேணாலும் டிபேட் பண்ணுங்க. எங்கிட்ட பிரிவு கவுன்சில் தீர்ப்பு இருக்குது, பிரிவு கவுன்சில் தீர்ப்பு இருக்குன்னு ஹெச்ராஜா சொல்றாரு. என்ன இருக்கு தீர்ப்பில் சொல்லு, என்ன இருக்கு? இஸ்லாமியருக்கு உரிமை இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கா? பாண்டே பேசுகிறாரு, சொல்லுங்க பதில். எங்கே வேணாலும் விவாதத்துக்கு வாங்க, நாங்கள் விவாதம் பண்ணுறோம். அதில் உரிமை வரையறுக்கப்பட்டிருக்கா இல்லையான்றதான் அப்போ முழுசாக பேசணும். பாதி உண்மை பாதி பொய்யே வந்து பேசுகிறதா நீங்கள் சிக்கலாக இருக்கிறது. மக்கள் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன கேட்கணும்?
மாவட்ட நிர்வாகம் சமூக குழப்பத்தை ஏற்படுத்தி.